கொண்டு வரப்பட்டாள். அப்போ ஒன்னு எஸ்தர் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளங்கிறத, ஒன்னு பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருந்தது போல எஸ்தர் யாருக்கு கீழ்ப்படிந்திருந்தா? மொர்தெகாய்க்கு கீழ்ப்படிந்திருந்தாள். அதுபோல இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறது போல இந்த எஸ்தர் ராஜாவினிடத்தில் யூதகுல ஜனங்களுக்காய் பரிந்து பேசினாள். ஆமென் சொல்லுவோம். ரெண்டு. மூணாவது, இந்த எப்படி இயேசு கிறிஸ்து தன் ஜீவனையே பணைய வைத்தாரோ அதுபோல எஸ்தர் தன் ஜீவனையே பணைய வைக்க துணிந்தாள். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொன்னார். அடுத்து ஏசப்பாவுக்கு எப்படி ராஜ கிரீடம் வந்ததோ அதுபோல எஸ்தருக்கும் ராஜ கிரீடம் வந்தது. ஆமேன் என்று சொல்லாமா? இந்த நாலு காரியத்தை சொல்ல எஸ்தர் குறித்து நிறைய ரகசியங்கள் இருக்கு. நம்ம கர்த்தருக்கு சித்தமான அதை ஒரு மெசேஜா ஒரு நாள் தியானிப்போம். சரி, ஓகே. இந்த இடத்துல வாசிக்கிறோம், எஸ்தர் அலங்கரிக்கப்பட்டாள். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். இன்றைக்கு அந்த பரிசுத்த அலங்காரத்தை தேவன் நமக்குள்ள வைக்க போறார். இந்த இடத்துல வாசிக்கிறோம், அந்த எஸ்தருக்கு மெயினா ரெண்டு வித அலங்கரிப்பு நடந்தது. ஒண்ணு வெள்ளை போல தைலம். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். வெள்ளை போல தைலத்தினாலும் ரெண்டு, ஒன்னொன்னு என்னவாமா? சுகந்த வர்க்கங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதாவது வெள்ளை போளம் என்பது எண்ணெய். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். வெள்ளை போளம் என்பது ஒரு பிசினுக்கு அடையாளம், அல்லது ஒரு தைலத்துக்கு அடையாளம், அல்லது வந்து எண்ணெய்க்கு அடையாளம் வெள்ளை போளம் என்பது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த சுகந்த வர்க்கம் என்பது எதை குறிக்குது என்று சொன்னால் சுகந்த வாசனை. எல்லாரும் ஆமென் என்று சொல்லலாமே. எப்படியாமா? சுகந்த வாசனையினால இதை எல்லாவற்றையும் என்ன செஞ்சாலா அலங்கரிக்கப்பட்டால் அல்லது சுத்திகரிக்கப்பட்டால் அல்லது அலங்காரப்படுத்தப்பட்டால். இந்த வெள்ளை போளமும் இந்த சுகந்த வர்க்கமும் இவ என்ன செஞ்சானா, ஏன்னா இதை எதுக்கு இதை சொல்ற, எதுக்கு இதை இன்னர் ப்ராசஸ் அப்படின்னு எதுக்கு நீங்க இதை சொல்றீங்க அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து அவள் ராஜாவினிடத்துல கொண்டு வரப்படுகிறதுக்கு அலங்கரிக்கப்படுறாள் வெள்ளை போளம். வெள்ளை போளம் என்பது நான் ஏற்கனவே இதை குறித்து சொல்லி இருக்கிறேன். வெள்ளை போளம் என்பது ஒரு கசப்பான பிசின் சொல்லுங்க. ஆமா, ஃபாரின் சென்ட்ல முக்காவாசி இதையும் இதை யூஸ் பண்ணுவாங்க. என்னன்னா இந்த வெள்ளை போளத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. இது ஒரு கசப்பான ஒரு ஒரு பிசின், கசப்பான ஒரு எண்ணெயை போலதான் இந்த வெள்ளை போல இருக்கும். இந்த வெள்ளை போலத்தினாலே இந்த எஸ்தர் ராஜாத்தி அலங்கரிக்கப்பட்டார். இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிற. ஏன் அப்படின்னா ராஜா வெள்ளை போலத்தினாலே நிறைந்தவர். வாசிங்க பார்க்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் 45ஆம் சங்கீதம் 7-8 வேகமா வாசிங்க. சங்கீதம் 45 7-8.
நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர். ஆதலால் தேவனே, உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். தந்தத்தினால் செய்த அரமனைகளிலிருந்து புறப்படுகையில் நீர் மகிழும்படி உமது வஸ்திரங்கள் எல்லாம் வெள்ளை போலம்.
வெள்ளை போலம் சொல்லுங்க. ராஜா, அதாவது ராஜா எப்படிப்பட்டவரோ அப்படிதான் ராஜாத்தியும் இருக்க வேண்டும். எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? ராஜா எப்படிப்பட்டவர், அதாவது தேவாதி தேவன் அல்லது இயேசு கிறிஸ்து வெள்ளை போலத்தினாலே அவர் என்ன செஞ்சார்? ஏன்னா அவர் சிலுவை மரத்தில் இருக்கிற பொழுது அவருக்கு எதைத்தான் கொடுத்தாங்க? வெள்ளை போலம் கலந்த அந்த பிசினை கொண்டு போய் அவன் ஆமா கலந்த கசப்பு கலந்த காடி அவருக்கு குடிக்க கொடுத்தாள் என்று அவர் குடிக்க மறுத்து விட்டார். அந்த இடத்துல நம்ம அதை வாசிக்கிறோம். அப்போ ராஜா எப்படிப்பட்டவரா இருக்கிறார் என்றால் வெள்ளை போளத்தினால். இன்னொரு வசனத்தை வாசிங்க, உன்னத பாட்டு 3:6 வாசிங்க. உன்னத பாட்டு 3:6 வாசிக்கிற போது, அதாவது நம்முடைய ராஜா எப்படிப்பட்டவர், உன்னத பாட்டு 3:6.
வெள்ளை போளத்தினாலும் சாம்பிராணினாலும் வர்த்தகருடைய சகலவித கந்த பொடியினாலும் உண்டாக்கிய வாசனை வீசி தூபஸ்தம்பங்களைப் போல வனாந்திரத்திலிருந்து
போது இறங்கி ஏறி வருகிறவர் இவர் யார்? அப்ப நம்ம ராஜா வெள்ளை போல வாசனை நிறைந்தவர். இன்னொரு வசந்த வாசிங்க, உன்னத பாட்டின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 5வது வேத வசனம். இங்க வந்து நேசர் கதவை தட்டுறாரு, அவ திறக்கல. திறக்கிறதுக்கு அப்புறம் திறக்காதுக்கு அப்புறம் நேசர் போய்விட்டாரு. அவர் பிடித்த கைப்பிடியை இவ போய் தொடுகிற பொழுது அந்த கைப்பிடி என்ன வாசனையில் இருந்தது? வெள்ளை போல வாசனையாக இருந்தது. அப்போ இந்த இடத்துல வாசிக்கிறோம், வெள்ளை போளம் என்பது, நான் திரும்பவும் சொல்றேன், வெள்ளை போளம் என்பது ஒரு கசப்பான அனுபவம். நல்லா விளங்க, வெள்ளை போளம் என்பது நம்ம விரும்பி வர்றது கிடையாது. வெள்ளை போளம் அப்படிங்கிறது என்னன்னா எனக்கு பிடிக்காத அல்லது நான் நேசருக்கு அழகுள்ளவளாய் மாறுகிறதுக்கு தேவன் என்னைய நான் விரும்பாத நேரம் கூட என்னை ஒரு கசப்பான அனுபவத்துக்குள்ள நடத்துறாரு. இந்த கசப்பான அனுபவம் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, எனக்குள் ஒரு உள்ளான அலங்கரிப்பை தருகிறது. எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோம். இப்போ நான் பொறுமையா இருக்கணும்னு, ஏன்னா என் நேசர் பொறுமையுள்ளவர், நான் பொறுமையா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய உபத்திரவத்தின் பாதையில என்னை நடத்தி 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 எனக்கு எதை கற்றுக் கொடுக்கிறாரு? பொறுமையை கற்றுக் கொடுக்கிறார். எனக்கு பிடிக்கல இந்த பாதை, இந்த கசப்பான அனுபவம் எனக்கு பிடிக்கல, இந்த பிரச்சனை எனக்கு பிடிக்கல, இந்த போராட்டம் எனக்கு பிடிக்கல, இந்த உபத்திரவம் எனக்கு பிடிக்கல, இப்படி நான் உலகிலே காயப்படுறது எனக்கு பிடிக்கல, மனிதர்களால் காயப்படுறது, உறவுகளினால் காயப்படுறது என்ன செய்தா எனக்கு பிடிக்கல. ஆனா இந்த கசப்பான இந்த வெள்ளை போலம் என் மேல வர வர, அல்லது இந்த எண்ணெய் என் மேல ஊற்றப்பட ஊற்றப்பட ஊற்றப்பட, நான் வெள்ளை போலத்தினால் அலங்கரிக்க அலங்கரிக்க அலங்கரிக்க, என் நேசர் வெள்ளை போலத்தினாலே அலங்கரிக்கப்பட்டவராய் இருக்கிறபடினாலே என் நேசருடைய அழகு எனக்குள்ள வருது. நல்லா கரந்தட்டுமா? என் நேசரை போல நானும் வெள்ளை போலத்தினால் அலங்கரிக்கப்படுகிறேன். ஆமென் என்று சொல்லலாமா? ஏன்னா என் நேசர் அவருக்கும் பிடிக்கல சிலுவை பாதை என்பது, அல்லது சிலுவையில ரத்தத்தை சிந்தி அத்தனை காயங்கள் பட்டு அத்தனை அடிகள் பட்டு முட்கிரீடம் சூட்டப்பட்டு அவருக்கு அந்த பாதை பிடிக்கல. ஆனா என்ன செய்யறது? ஜனங்களை ரட்சிக்கிறதற்காக இந்த கசப்பான அனுபவத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து கடந்து போனார் பாருங்க. அதே போலதான் நாமையும் நம்ம மேல தேவன் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறபடினாலே நிச்சயமா இந்த வெள்ளை போல அனுபவத்தை எந்த மனுஷனும் கடந்து போய் தாமா ஆகணும். அதுதான் நேசருக்கு அழகு.
அதுதான் நேசரை. அதாவது இந்த வெள்ளை போல எஸ்தருக்கு ஏன் இந்த டெக்கரேஷன் நடந்தது அல்லது இந்த சுத்திகரிப்பு ஏன் நடந்தது அப்படின்னு சொன்னா, அப்பதான் அகாஸ்வேரு ராஜாவினால கவர்ச்சியாக்கப்படுகிறவளாய் மாறுவாள். ராஜா இவளை பார்க்கிற பொழுது ஒரு அட்ராக்ஷன் உண்டாகணும். ராஜா உமது அழகில் பிரியப்படுகிறார். நீ நினைக்கிற இந்த உபத்திரவம் எதுக்கு, இந்த போராட்டம் எதுக்கு, இந்த வேதனை எதுக்கு? நல்லா விளங்கிக்கமா, நல்லா விளங்கிக்க. நேசர் உன்மேல் அன்பா இருக்கிறாரு. நேசர் பார்வையில நீ அழகா மாறுறதுக்காக தான் ஏன் இந்த உபத்திரவம், இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன், மறுபடியும் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நெருக்கம்? நான் நல்லா விளங்கிக்க. ஆமா, கவலைப்படாதமா. வெள்ளை போலம் ஒரு கசப்பான பிசின், அந்த பிசின் கசப்பான பிசின், இந்த கசப்பான அனுபவம். ஆமா, யார் சொல்றா? நகோமி சொல்றாளே, நான் கசப்பா, நான் மாறான்னு என்ன கூப்பிடுங்க. இந்த கசப்பு ஏன் தெரியுமா நகோமிக்கு? ஏங்க அந்த கசப்பு சொல்லுங்க? நகோமிக்கு ஏன் அந்த கசப்பு? மோவாப்பிய ஜனங்களை மீட்டெடுக்கிறதுக்கு ரூத்தை எடுக்கணும்னா இந்த நகோமிக்கு இந்த கசப்பான அனுபவம். என் அன்பு சகோதரனே சகோதரிய, ஏன் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஏன் திரும்ப திரும்ப காயப்படுற, ஏன் திரும்ப திரும்ப வேதனைப்படுற அப்படின்னா, உங்களுக்குள் நேசர் தமது அழகை உங்களுக்குள் வைத்து கொண்டிருக்கிறார். இந்த வெள்ளை போல அலங்கரிப்பு, அதாவது அழைக்கப்பட்டனால கர்த்தர் ஒரு மனுஷன் மேல தரிசனத்தை வைக்கல. நல்லா விளங்க, ஒரு மனுஷனை என்ன பண்றது, வேற ஒருத்தர் இல்லை, அதனால இவங்களை அழைச்சிட்றேன், அழைச்சனால நான் இவங்க மேல தரிசனத்தை, ஜாக்லினை அழைச்சிட்டேன், அதனால நான் தரிசனத்தை வைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை. என் மேல தரிசனம் இருந்தபடினால் தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். என் மேல சொல்லுங்க, என் மேல ஒரு தரிசனம் இருக்கு சொல்லுமா, அதனால தான் இந்த கசப்பான அனுபவம், அதனால தான் இந்த சுத்திகரிப்பு, அதனால தான் தேவன் இந்த ஆமா கசப்பான அனுபவத்துக்குள்ள கடந்து போறார். ஏன்னா உன்னை கொண்டு ஆயிரத்தி ஐயாயிரத்து கர்த்தர் ரட்சிக்க விரும்புகிறார். நல்லா விளங்க, பேதுரு மேல தேவனுக்கு ஒரு ஆமா திட்டம் இருந்தது ஒண்ணு, அவன் இஸ்ரவேல் ஆமா எல்லா ஜனங்களையும் என்ன செய்யணும், ஆமா பிசாசின் பிடியிலிருந்து மீட்டெடுக்கப்படணும் ஒண்ணு, இந்த கள்ளி மேல் தேவனுடைய சபையை கட்டணும்னு தான் பேதுருக்கு மேல பெரிய ஒரு திட்டம். அதனாலதான் ஏரோது கொண்டு போய் சிறைச்சாலைக்குள்ள வச்சான். அப்ப உங்க வாழ்க்கையில வருகிற சிறையிருப்பா, பிரச்சனையா, போராட்டமா ஒண்ணு இல்லம்மா, உங்க மேல தேவனுக்கு ஒரு பெரிய அழைப்பு இருக்கு. நல்லா கரந்தட்டுமா? ஆமா, திரும்ப சொல்றேன், நீங்க அழைத்தபடியால் தரிசனம் பெற்றிருக்கோம், தரிசனம் பெற்றிருக்கிறபடினால் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க, அழைக்கப்பட்டிருக்கிறபடினால் தான் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறீங்க. நல்லா கரந்தட்டுமா? நல்லா கரந்தட்டு. திரும்ப அந்த வார்த்தை சொல்லுங்க, என் மேல தரிசனம் இருக்கிறனால சொல்லுங்க எல்லாரும், என் மேல தரிசனம் இருக்கிறனால தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அழைக்கப்பட்டிருக்கிறபடினால் தான் நான் அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நிந்தனா? இல்லம்மா, நீ அலங்கரிக்கப்பட்டு இருக்கிற. ஒன்று வெள்ளை போளம் என்பது அலங்கரிப்பு ஒன்று. ரெண்டாவது, ஆமா, வெள்ளை போளத்தினால அவள் 6 மாதம் எப்படி? ஆமா, வெள்ளை போளத்தினாலும் 6 மாதம் சுகந்த வர்க்கம். அப்படின்னு என்னன்னா, இப்ப என்னன்னா வெள்ளை போளத்தினால அவளை சுத்திகரிச்சு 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 இப்ப சுகந்த கந்தக வர்க்கங்கள் அப்படின்னு என்னன்னா வாசனை திரவியங்களை கொண்டு அவளை என்ன செய்யறாங்க, அப்படியே பூசி பூசி. இப்போ பியூட்டி பார்லர் போனால் எண்ணெயை போட்டு ஒரு வட்டை போட்டு 2 வட்டை போட்டு 3 வட்டை போட்டு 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 என்ன செய்கிறோம்? ஆமா, நம்ம ஆமா, அதாவது ரொம்ப வயசானவங்க கூட என்ன செய்யறாங்க, இளமையாக காட்டி கொடுக்குறாங்க. அது என்னன்னா ஒரு கவர்ச்சி, அட்ராக்ஷனை உண்டு பண்ணுறது. அப்போது இந்த சுகந்த வாசனை என்பது எதுக்கு அடையாளம்னா, அவர் ராஜாவுக்கு முன்னாடி போகிற பொழுது இவளுடைய வாசனை அவனை அட்ராக்ட் பண்ணணும். இவளுடைய வாசனை ராஜாவை கவர்ந்து இழுக்கணும். அப்போ இன்னைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நிறைய நேரங்கள் நல்ல விளங்கமா உருவாக்கப்பட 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 சுகந்த வாசனையாய் நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு மக சொன்னா, நான் நிறையா கற்றுக்கொண்டேன் இந்த பிரச்சனையின் நடுவில், இந்த போராட்டத்தின் நடுவில் நான் என்ன செய்யணும், நிறைய என்ன நிறைய நிறைய எனக்கும் அப்படிதான் நம்ம பிரச்சனை. ஏன்னா பிரச்சனை போராட்டங்கள் தான் நமக்கு மனிதர்களை யார் யாருன்னு காட்டுகிறதோடு இல்லை, எப்படி நடக்கணும் என்கிற ஞானத்தையும் தேவன் நமக்கு தரா. நல்லா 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 சொல்லுமா, ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன், ஓ ஆமாம், ஒரு பிரச்சனை வந்த உடனே ஆண்டவர்ட்ட முதல்ல நீங்கள் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த பிரச்சனையின் நடுவில் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறீங்க, அதை கேட்டுறோன்னு உடனே. ஒரு வனாந்தரமா, இந்த வனாந்தரத்தில் என்ன கற்றுக் கொடுக்க விரும்புறீங்க? யோர்தானா, இதில் என்ன கற்றுக் கொடுக்க விரும்புறீங்க? அடுத்து எரிகோவா என்ன கற்றுக் கொடுக்க விரும்புறீங்க அப்படின்னு அதை முதலே கேட்டுட்டோம்னா உடனே கற்றுக் கொடுத்துருவாரு, அடுத்த லெவலுக்கு போயிடலாம். நம்ம கற்றுக்காமையே இருக்கிற வரைக்கும் அந்த வனாந்தரம் நீடித்து கொண்டே தான் இருக்கும், அந்த செங்கடல் நீடித்து கொண்டு தான் இருக்கும், அந்த யோர்தான் நீடித்து கொண்டு தான் இருக்கும். அதனால அந்த பிரச்சனைக்கு எந்த மனுஷங்கிட்டையும் சொல்யூஷன் தேடாதீங்க. தேவன்ட்ட மட்டும்தான் அதுக்குரியான சொல்யூஷன் இருக்கும், தேவன்ட்ட மட்டும்தான் அதுக்குரியதான பதில் இருக்கும். அல்லது ஆமா, வேதத்துல வாசிக்கிற போது இன்னைக்கு காலையில் நான் ரொம்ப அதை தியானிச்சேன். அதாவது இப்ப அமலேக்கியர் வந்துட்டாங்க. யார் வந்துட்டாங்க? மோசேக்கு விரோதமாய் அல்லது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அமலேக்கியர் வந்துட்டாங்க. அப்ப தேவன் சொல்ற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ தேவனுடைய கோலை பிடித்து நில்லு, அவ்வளவுதான். எகிப்துக்கு போறியா, நீ என்ன பண்ணுனா உன்னோடு கூட அந்த கோலையும் கொண்டு போன்னு சொல்றார் ஆண்டவர். அழகா சொல்வார், உன்னோடு கூட என்ன போ, கோலையும் கொண்டு போ. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோல் என்பது எதை குறிக்கிறது? வார்த்தை. அப்போ ஏசப்பா என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா, நல்லா விளங்கம்மா, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே முழங்கால் போடு, ஆண்டவரே இந்த பிரச்சனையில நான் என்ன செய்யணும்னு கேளுங்க. அந்த பிரச்சனையில கர்த்தர் உங்களுக்கு ஒரு கோல் என்கிற வார்த்தையை நிச்சயம் கொடுப்பா. அந்த கோலை மட்டும் உயர்த்தி நின்றுங்க, அந்த கோலை உயர்த்துங்க, அந்த கோலை உயர்த்துங்க, அந்த கோலை உயர்த்த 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 உங்களுக்கு முன்பாக இருக்கிற அமலேக்கை நிச்சயமாய் வெட்டுண்டு போவாங்கிற.
நீர் சொல்லி இருக்கிறீரே, நீர் சொல்லி இருக்கிறீரே, நீர் சொன்னீரே. ஆமென் என்று சொல்லாமா? அப்போ இந்த பிரச்சனை போராட்டங்கள் நமக்குள்ள வர வர வரதா நான் சொல்றேன், திரும்ப சொல்றேன். அகாஸ்வேரு ராஜா, அதாவது அகாஸ்வேரு ராஜாவுக்கு முன்பாக, ஆமா, அந்த பெண்கள் கொண்டு போகப்படுகிறதுக்கு முன்பாக 6 வருஷம், ஆறு சாரி 6 மாதம் வெள்ளை போளத்தினாலும் 6 மாதம் சுகந்த வர்க்கங்களினால் அவளை என்ன செய்றாங்களாமா? அலங்கரிச்சாங்க. அப்படி ஜோடித்தார்கள். என்ன செஞ்சாங்களாமா? நல்லா சொல்லுங்க, என்னவாமா? ஜோடித்தார்கள். அப்ப நான் கேட்கிறேன், ஒரு உலக ராஜாவுக்கு முன்பாக போகிறதற்கே ஒரு வருஷம் அலங்கரிப்பு தேவை என்றால், அண்ட சராசரங்களை உண்டாக்கின ராஜாதி ராஜாவுக்கு முன்பாக நிற்கிற நமக்கு எத்தனை அலங்கரிப்பு நமக்குள்ள தேவை? அதை கேளுங்க, கேளுங்க. இன்னைக்கு அந்த அலங்கரிப்பு, இன்னைக்கு அந்த அலங்கரிப்பு இயேசுவின் நாமத்துல எனக்குள் வரட்டும்.